மயில் தோப்பு - சிறுகதை. ராமதுரையின் மனைவி காலையிலேயே கத்திக் கொண்டிருந்தாள். ராமதுரை வீட்டு வாசலில் கயிற்றுக்கட்டிலில் படுத்து கொண்டிருந்தான். வாசலில் இருக்கும் நான்கு தென்னை மரத்தின் காற்று அவனை நெடுநேரம் தூங்க வைத்தது. காற்று சிலுசிலுவென அடித்து கொண்டிருந்ததால் இப்பொழுதும் அவனுக்கு எழுந்திருக்க மனமில்லை. ஆனாலும் ராமதுரையின் மனைவி ஸ்வர்ணம் ராமதுரையை நிம்மதியாக தூங்கவிடவில்லை. அவளது சப்தம் அவனை எழுப்பியது. என்னாச்சு சொர்ணா, காலையிலேயே சத்தம் போட்டுட்ருக்க? என்ன ஆச்சா? வந்து பாரியா வெளியில். என்ன சொல்லு? இங்கே பாரு, உங்கள் அப்பாவால் மூணு ஏக்கருக்கு அவரால் சுற்றி சுற்றி குருவி ஓட்ட முடியல. அது மட்டும் இல்லை, புதுசாக ஒரு ஏக்கர் வாங்கி பக்கத்தில் வேற திருத்தி வயலாக்கினால அந்த வேப்ப மரத்து காடு. ஆமாம், அதுக்கு என்ன? அதில் மயில் தொல்லை தாங்க முடியலையா? என்ன சொல்கிற, மயில் தொல்லை தாங்க முடியலையா? ஆமாம். மயில் எங்கே வந்துச்சு? பாரு, உங்கள் அப்பா அங்கே போராடி பார்த்துட்டாரு, நீ எழுந்து வா. இந்த பக்கம் மயில் எதுக்கு வந்துச்சு? இங்கே இருக்கிற எல்லா காட்டிலையுமே இப்போ குருவிங்க தொல்லை கிடையாது, மயில் தொல்லை தான். நீ எதுக்கு மூணு ஏக்கரில் முத்து சோளத்தை போட்ட? ஏம்மா, முத்து சோளம் நல்லா விலை விற்குதுன்னு சொன்னாங்க, அதனால தான் போட்டேன். அதெல்லாம் பூ காயோட எல்லா மயிலும் கொத்தி காலி பண்ணிகிட்டு இருக்குது. நீ பயிர் கடனையும் அடைக்க முடியாது, மோட்டார் கடனையும் அடைக்க முடியாது, நீ உரம் வாங்கின கடனையும் அடைக்க முடியாது. போ, மயிலை ஓட்ட வேண்டியது தானே, இங்கே வந்து பேசிகிட்டு இருக்க. இவ்வளோ பேசுகிறல்ல, நீ வந்து ஓட்டு வா. நானும் உங்கள் அப்பா கூட போய் மயில் ஓட்ட தான் போனேன். நாங்கள் எந்த பக்கம் போனாலும் நாங்கள் போன பக்கத்துலேருந்து அடுத்த பக்கம் போயிடுது, இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போடுது, அந்த பக்கம் போனால் இந்த பக்கம் வருது. மொத்தமாக போய் அந்த வேப்ப மரத்தையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறது. நான் என்ன தான் பண்ணுறது? சரி சொர்ணா, நானே வரேன் இரு என்று எழுந்தான். ராமதுரையின் அப்பா ராஜமாணிக்கத்திற்கு அங்கே ஐந்து ஏக்கர் நிலம். அதில் மூன்று ஏக்கர் நிலத்தில் சோளம் பயிரிடப்பட்டிருந்தது. சாதாரண நாட்டுச் சோளம், இருங்கு சோளம் காலகாலமாக பயிரிடப்பட்டு வந்தது. சமீப காலமாக அக்கம்பக்கத்து விவசாயிகளும் புதிதாக முத்து சோளத்தை பயிரிட ஆரம்பித்தனர். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மெக்சிகோ நாட்டில் முதன்முறையாக பழங்குடியினர் பயிரிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த முத்து சோளமானது கொலம்பஸ் போன்ற நாடு கண்டுபிடிப்பாளர்கள் ஐரோப்பியர் கண்டத்தில், அதைத் தொடர்ந்து தென் அமெரிக்கா மற்றும் உலக நாடுகளில் இந்த பயிர் வகைகள் பரவுவதற்கு காரணமாக இருந்தார்கள். ஆனால் இந்தியாவில் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் முத்து சோளம் என்ற ஒரு பயிர் மெல்ல மெல்ல ஊடுருவியது. ஆனால் இன்று சாதாரண சோள வகைகள் காணாமல் போய் இத்தகைய சோளம் பரவலாக விவசாயிகளால் பயிரிடப்படுகின்றன.
முத்து சோளத்தை நாட்டு சோளத்தை விட மூட்டைக்கு அதிக லாபம் இருப்பதாக அருகிலுள்ள விவசாயிகள் சொன்னதால் ராமதுரை மூன்று ஏக்கர் மொத்தமாகவே முத்து சோளத்தை பயிரிட்டான். இதற்கு ஒரு முக்கிய காரணமும் இருந்தது. அது என்னவென்றால், இந்த முறை அவன் பயிர்க்கடனை முழுமையாக அடைத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த ஆண்டு அவன் பயிர் வைப்பதற்காக கடன் வாங்க முடியும். அது மட்டுமல்லாமல் அங்கே உள்ளூரில் உரக்கடை, பூச்சி மருந்து கடை எல்லாவற்றிலும் கடன் வாங்கிவிட்டான். இதை எல்லாவற்றையும் இந்த வருடத்தில் அவன் அடைத்தாக வேண்டும். அடைத்தால்தான் தனது மகனை ஒரு நல்ல பள்ளியில் சேர்ப்பதற்காக அவன் மறுபடியும் லோன் வாங்க வேண்டும் என்று மனைவியிடம் கூறியிருந்தான். அதனால் செலவோடு செலவாக மூன்று ஏக்கருமே முத்து சோளத்தை பயிரிட்டிருந்தான். அது மட்டுமல்லாமல் பயிர் விளைந்து அறுவடை முடியும் வரையில் ஊருக்குள் இருக்கும் வீட்டிற்கு போக வேண்டாம் என்று முடிவெடுத்து வயலில் இருக்கும் கீற்று கொட்டகையில் மனைவி மக்களுடன் தங்கிவிட்டான். ராமதுரையை பொறுத்தவரை ஐந்து மைல் தூரம் ஊருக்குள் சென்று இரவு தூங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் சோளக்கதிருக்கு குருவி ஓட்டுவதற்காக வருவது என்பது இயலாத காரியம். அதற்குள் குருவிகள் காடுகளை பதம் பார்த்துவிடும். ஆனால் பொதுவாகவே கம்பு, சோளம் போன்ற பயிர்கள் வளர்கின்ற காலகட்டத்தில் பூ பிடிக்கும் சூழலில் குருவிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விவசாயிகள் காலையிலேயே குருவி ஓட்டுவதற்காக கிளம்புவார்கள். அதற்காக ஒரு தகரத்தை தட்டி கொண்டு ஒலி எழுப்பிக் கொண்டு காட்டையெல்லாம் வலம் வருவார்கள். அப்பொழுதுதான் குருவிகள் காட்டில் இருந்து பறந்துவிடும். வெயில் ஏறிவிட்டால் அப்பொழுது குருவிகள் தொந்தரவு ஓரளவு குறையும். ஆனால் அதிகாலையில் இருந்து சூரியன் உதித்து சிறிது நேரம் வரைக்கும் குருவிகள் தொந்தரவு பெரும்பாலும் கம்புக்காடு மற்றும் சோளக்காட்டில் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது இந்த பகுதிகளில் புதிதாக மயில்கள் தொந்தரவு அதிகமாக இருப்பதால் என்ன செய்வதென்று புரியாமல் விவசாயிகள் அலைமோதி கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்பு ராமதுரை வயல்களில் மயில்களை பார்த்ததே இல்லை. மயில்கள் எப்போதாவது ஒன்று பறந்து செல்வதை இதற்கு முன்பு ராமதுரை பார்த்திருக்கிறான். ராஜமாணிக்கம் எப்போதோ ஒரு சமயம் இங்கே மயில்கள் இருந்ததாக சொன்னார். அதன் பிறகு மயில்களை பார்த்ததாக அவர் நினைவில்லை என்று கூறினார். அப்பொழுது அவர் சிறுவனாக இருந்ததாகவும் தனக்கு நன்றாக நினைவிருப்பதாகவும் கூறினார். போன மாதம் அருகில் இருக்கும் வயல்காரரிடம் ஒரு ஏக்கர் குத்தகைக்கு வாங்கி அவற்றிலும் முத்து சோளத்தையே பயிரிட்டிருந்தான் ராமதுரை. எல்லா வயல்களிலும் பயிரிட்டு வருகின்றனர். பக்கத்து நிலம் கரம்பாக கிடந்தால் அதன் மூலம் பூச்சிகள் வந்து பயிர்களை தாக்கும். அதனால் விவசாயிகள் உழைப்பு வீணாக கூடாது என்பதற்காக இவனுக்கு பக்கத்து நிலக்காரர் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வருவதற்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆகும் என்பதால் ராமதுரை அவரின் மனைவியை சந்தித்து, நானே இந்த ஒரு ஏக்கர் நிலத்தை பயிர் செய்து கொள்கிறேன் என்று கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு மீதமுள்ள தொகையை மூன்று மாதத்தில் செய்யப்படுகின்ற அறுப்பு காலத்தில் தந்துவிடுகிறேன் என்று கூறிவிட்டு அந்த நிலத்திலும் இவன் முத்து சோளத்தையே பயிரிட்டான்.
வெளிநாட்டுக்காரரை பொறுத்தவரையில் அந்த நிலம் மேட்டை நிலம்தான். அங்கே கிணறுகள் கிடையாது. ஆனால் ராமதுரைக்கு அதே நிலம் வயல்காடு கணக்காகிவிடும். ஏனென்றால் இவன் நிலத்தில் கிணறு இருக்கிறது. இவனுடைய மோட்டாரிலிருந்து ஒரு நீளமான பிவிசி பைப்பை செருகி அந்த நிலத்துக்கு தண்ணீர் கொண்டு போய் விட முடியும். அந்த நம்பிக்கையில்தான் அவன் ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயத்தை தைரியமாக கையில் எடுத்தான். ராசமாணிக்கம் எப்போதோ இருந்து அதை தனது மகனிடம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தார். இப்பொழுதுதான் அவனுக்கு சூழ்நிலை சரியாக அமைந்தது. ஒரே நேரத்தில் தனது நிலம் ஐந்து ஏக்கரிலும் முத்துசோளத்தை பயிரிட முடியாமல் ஒரு ஏக்கருக்கு நெல்லையும் ஒரு ஏக்கரில் பாதி வெங்காயம் மீதி கத்தரி வெண்டை சாகுபடி செய்தான். கத்தரி வெண்டை சாகுபடி செய்வது தினசரி கை செலவுக்கு ஆகிவிடும். அதிகாலையில் குடும்பத்துடன் காட்டில் இறங்கி வெண்டைக்காயை ஒடித்து இரண்டு மூன்று சாக்குகளில் கட்டி களத்தில் கொண்டு வந்து கொட்டி அதில் முற்றின வெண்டைக்காய் மட்டும் எடுத்துவிட்டு மீதமுள்ளதை ஈரசாக்கில் வைத்து அருகில் இருக்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுக்கும் அன்றைய காய்கறி நிலவரத்தை பொறுத்து பணத்தை வாங்கி கொண்டு வருவார்கள். மற்ற காய்கள் எப்படியோ, ஆனால் வெண்டைக்காயை பொறுத்தவரையில் பறித்த பிறகு கூட வளரும் தன்மை படைத்தது வெண்டைக்காய். அத்தகைய தன்மை. காட்டில் பறிக்கும் பொழுது முற்றினதை தனியாகவும் இலசை தனியாகவும் பிரித்து மூட்டை கட்டி விடுவார்கள். முற்றினதை மாடுகளுக்கும் அல்லது பயனில்லாத குப்பையாகவும் கருதப்படும். இவ்வளவு விரைவாக அதை நிலத்திலிருந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வருகிறோமோ அவ்வளவு விரைவில் வெண்டைக்காயை பொறுத்தவரை பலன். பெரும்பாலும் முற்றினதை கழித்துவிட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கடைக்காரரிடம் கொடுக்கும் பொழுது கூட அங்கே ஓரிரண்டு கிலோக்கள் முற்றின வெண்டைக்காயை பிரித்து போட்டுவிட்டு மீதம் உள்ளதற்கு எடை போட்டு காசு கொடுத்து விடுவார். விளைச்சல் நிலத்திலிருந்து மார்க்கெட்டுக்கு கடையில் எடை போடுவதற்குள்ளாக இந்த இடைப்பட்ட நேரத்தில் இரண்டு மூன்று கிலோவுக்கு மேல் அது முற்றி இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. வெண்டைக்காய் பயிரிட்டவர்களுக்கு இது நன்கு தெரியும். ஆனால் கத்திரிக்காய், பாகற்காய், அவரைக்காய் அப்படியல்ல. என்ன எடை போடுகிறோமோ அதை அப்படியே பணமாகிவிடும். இப்படி விவசாயிகளை பொறுத்தவரை காய்கறிகள் பயிரிடுவது தங்களது தினசரி கை செலவுக்காக அவர்களுக்கு ஆகிவிடுகிறது. ராமதுரையை பொறுத்தவரை குடும்பம் சகிதமாக இறங்கி சில நேரம் வீட்டில் இருக்கும் சிறுவர்கள் முதல் கொண்டு காய்கறிகள் பறிக்க தோட்டத்திற்குள் இறங்குவார்கள். பறித்து முடித்து சாக்கில் கட்டியவுடன் பெரிய லோடு கேரியர் வைத்த சைக்கிளில் ராசமாணிக்கம் அவற்றை எடுத்துக்கொண்டு போவார். மார்க்கெட்டில் போட்டுவிட்டு அவர் டீ காஃபி குடித்துவிட்டு கொஞ்சம் கை செலவு வைத்து கொண்டு மீதமுள்ள காசை ஏதாவது மளிகைப் பொருள்கள் வாங்கி கொண்டு வருவார். இது அவரது தினசரி வழக்கம்.
ஆனால் இப்பொழுது முத்து சோளம் பயிரிட்ட இந்த இரண்டு மூன்று மாதங்களில் பூ பிடிக்கும் காலத்திலிருந்து காய்கள் மீது கவனம் செலுத்த முடியாமல் அவர்களால் போய்விடுகிறது. அதற்கு முதல் காரணம் குருவிகள் தொல்லை சோளங்களில் அதிகமாக இருந்ததுதான். குருவிகள், தேன்சிட்டுக்கள், மைனாக்கள், கிளிகள், இன்னும் பல்வேறு வகையான பறவைகள் வந்து வயல்களை அதிகாலையில் இருந்து ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது புதிதாக மயில் கூட்டங்களும் வர ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் வெளிநாட்டுக்காரரிடம் இருந்து வாங்கிய அந்த வேப்ப மரம் உள்ள ஒரு ஏக்கர் நிலம்தான் அனைத்து மயில்களையும் இந்த காடுகள் பக்கம் வரவழைத்ததற்கு முழு முதற் காரணமாக இருக்கிறது என்று அடிக்கடி ராமதுரையின் மனைவி சொர்ணம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். ராமதுரை பெரிய தகர டின் ஒன்றை எடுத்துக்கொண்டான். தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் சப்தம் எழுப்பியபடி வயலை சுற்றி சுற்றி வந்தான். மனைவி சொல்லியதைப் போல பறவைகள் ஒரு புறத்திலிருந்து இன்னொரு புறத்திற்கு தாவி சென்று அமர்ந்தன சோளக்கதிர்கள் மீது. அப்பொழுது மனைவியிடம் சொன்னான், நீ ஒரு புறம் இருந்து தகர டின்னை வைத்து அடித்து கொண்டே இரு, நான் காட்டின் இன்னொரு புறம் இருந்து சத்தமிடுகிறேன். அப்பொழுது நிச்சயம் அங்கிருந்து அவைகள் வேறொரு இடத்திற்கு பறந்து சென்றுவிடும், நமது பயிர் காப்பாற்றப்பட்ட விடும் என்று ஆலோசனை செய்தான். அதன்படி சொர்ணம் வயலின் இடதுபுறமும் ராமதுரை வயலின் வலதுபுறமும் நின்றபடி தகரடின்களை வைத்து பலமாக ஓசை எழுப்பினார்கள். குருவிகள் அலை அலையாக, தேன்சிட்டுகள் விருட்டென பறந்து அக்கம்பக்கத்து வயல்களில் தஞ்சம் புகுந்தன. அங்கேயும் அவர்கள் பங்குக்கு தகரடின் ஓசைகள் எழுப்பப்பட்டிருந்தன. இப்படி ஒட்டுமொத்தமாக அங்கிருக்கின்ற விவசாயிகள் எல்லோருமே ஓசை எழுப்புவதால் வேறு வழியில்லாமல் பறவைகள் அங்குமிங்கும் அலைக்கழித்தபடி சூரியன் வந்தவுடன் வெயில் அதிகமாக அதிகமாக பறவைகள் அனைத்தும் மொத்தமாக மரங்கள் அடர்ந்த வனப்பகுதியில் தஞ்சம் அடைந்தன. இனிமேல் மாலை நேரத்தில் ஒரு முறை வயல்வெளிக்கு அவைகள் நிச்சயம் வரும். அப்பொழுதும் விவசாயிகள் ஒன்று திரண்டு அவைகளை விரட்டுவதற்காக ஓசைகளை கண்டிப்பாக எழுப்புவார்கள். ஆனால் இவ்வளவு ஓசை எழுப்பியும் மயில் கூட்டங்கள் காட்டின் அந்த புறமும் இந்த புறமும் பறந்தபடியே இருந்தன. அங்கிருந்த புதிதாக ராமதுரை பயிரிடப்பட்ட வேப்ப மரத்தின் காட்டை சுற்றி சுற்றி வந்ததை சொர்ணமும் ராமதுரையும் ஒரே நேரத்தில் கவனிக்க தவறவில்லை. மயில்கள் வேப்ப மரத்தின் மீது ஆங்காங்கே அமர்ந்தன. வேப்ப மரத்தை அருகே சென்று ராமதுரை மிகவும் பலமாக தகரடினை அடிக்க ஆரம்பித்தான். மயில்கள் கூட்டமாக எங்கோ பறந்து சென்றன. ராமதுரை அங்கிருந்து அகன்ற இரண்டு மூன்று நிமிடத்திற்குள்ளாகவே சென்ற அனைத்து மயில்களும் கூட்டமாக மறுபடியும் வந்து அதே வேப்ப மர நிழலில் வந்து சேர்ந்தன. மறுபடியும் ராமதுரை சொர்ணம் இருவரும் வேப்ப மரத்திற்கு வந்து மயில்களை விரட்டுவதற்காக ஓசை எழுப்ப மறுபடியும் மயில்கள் அங்கிருந்து பறந்து சென்றன. இவர்கள் இருவரும் சிறிது நேரம் மரத்தடியிலேயே அமர்ந்திருந்தனர். அப்பொழுது ஓரிரு மயில்கள் மறுபடியும் தைரியமாக வந்து வேப்ப மரத்தில் அமர்ந்ததை கவனித்தார்கள். ஆனால் அவைகள் பயிர்களை ஒன்றும் செய்யாமல் மரத்தில் ஒவ்வொன்றாக வந்து அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். ராமதுரையும் சொர்ணமும் இப்பொழுது அவைகளை விரட்டுவதற்காக முயற்சி செய்யவில்லை. ஏனென்றால் அவைகள் எதுவும் பயிர்களை ஒன்றும் செய்யாமல் மரத்திலேயே அமர்ந்திருந்தன. அனைத்து கிளைகளிலும் ஆங்காங்கே அவைகள் தஞ்சம் புகுந்திருந்தன. ராமதுரைக்கும் சொர்ணாவுக்கும் ராமதுரையின் தந்தை ராசமாணிக்கத்திற்கும் இது புதிதாகத்தான் இருந்தது. பெரும்பாலும் மயில் கூட்டங்கள் மனிதர்கள் நெருங்கியதும் அங்கிருந்து அப்புற பறந்து போய்விடும். சில மயில்கள் மனிதர்களிடம் அவ்வளவு எளிதில் நெருங்கி வருவதில்லை. ஆனால் மனிதர்களுடனேயே வாழும். அருகில் வருவது என்பது சற்று கடினம்தான். இதை கேள்விப்பட்ட ராமதுரையின் மகன் திருமுருகன் கொட்டகையில் படுத்திருந்தவன் எழுந்து வேப்ப மரத்திற்கு வந்துவிட்டான். அவனுக்கு வயது ஐந்து கூட ஆகவில்லை. அவனுக்கு மயில் கூட்டத்தை இவ்வளவு அருகில் இருந்து பார்ப்பதில் ஆனந்தம். அவனுக்கு மயில் இறகுகள் வேண்டுமென்று கேட்டான். மயில் இறகை நாம் பிடித்து எடுக்க முடியாது, அவைகளே உதிர்த்தால்தான் நமக்கு கிடைக்கும் என்று சொர்ணா தனது பையனிடம் சொன்னாள். ஏண்டா அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போற? சொர்ணா கேட்டாள். இது எல்லாத்தையும் கொண்டு போய் என்னுடைய புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்துலையும் வச்சுக்குவேன். அடுத்த நாள் காலையில் மயில் குட்டி போடும். டேய், மயில் எப்படிரா குட்டி போடும்? அதெல்லாம் தெரியாது எனக்கு, எங்கள் ஸ்கூலில் இருக்கிற ஒரு பையன் சொன்னான். அவனுக்கு குட்டி போட்டிருக்கு. டேய், அது குட்டி போடாது, அவனா மயில் இறகை ரெண்டாக நறுக்கி அடுத்த நாள் கொண்டுட்டு வருவான். எப்படியும் உனக்கு ஒரு இறகாவது கிடைக்கும் என்று ராமதுரை நம்பிக்கையுடன் காத்திருக்க சொன்னான். அவன் சொன்னது வீண் போகவில்லை. இரண்டு மூன்று முறை சிறுவன் அடம்பிடித்து மயில்கள் பார்த்தனவோ என்னவோ, ஆங்காங்கே ஒன்றிரண்டு இறகுகள் அழகாக உதிர ஆரம்பித்தன, சிதறியிருந்தன. அவற்றையெல்லாம் பொறுக்கி கொண்டான். ராமதுரைக்கும் சொர்ணத்திற்கும் அது ஆச்சரியமாக இருந்தது. மகன் திருமுருகன் கேட்ட உடனேயே மயில்கள் இறகை உதிர்க்க ஆரம்பித்தன. சிறிது நேரம் கழித்து சிறிய மயில் ஒன்று, ஒரு குட்டி மயில் ஒன்று அங்கே வந்து தரையில் அமர்ந்தது. திருமுருகன் அவற்றின் அருகே மெதுவாக சென்றான். அவைகள் அவனை ஒன்றும் செய்யவில்லை. அவனுடன் விளையாடுவதற்கு தயாராக வந்தது போல அவனுக்கு தோன்றியது. திருமுருகனும் அந்த மயிலின் அருகே சென்று அவற்றுடன் கொறிப்பதற்கு சில தானியங்களை கொடுத்தான். அந்த குட்டி மயிலும் திருமுருகனுடன் வந்து விளையாடுவதற்காக வந்ததைப் போலவே அருகில் வந்து விட்டது. அவன் கொடுத்த தானியத்தையும் கொறித்து விட்டது. சொர்ணாவும் ராமதுரையும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமடைந்தார்கள். இவ்வளவு அருகில் அவனிடம் மயில் எடுத்த எடுப்பிலேயே அரை மணி நேரத்திற்குள்ளாகவே வந்துவிட்டதே. திருமுருகன் அந்த சிறு மயிலை மெதுவாக அதனுடைய இறகுகளை தொட்டான்.
ஓரிரு மயில்கள் அங்கே மரத்திலிருந்து அகவிக் கொண்டிருந்தன. திருமுருகன் அந்த மயிலை தொட்டு அவற்றோடு பழக ஆரம்பித்தான். மயில் அவனுடையே வளர்ந்த ஒரு கோழி போன்று அருகில் வந்தது. அது ஆண் மயில் போல் தெரிந்தது. அடிக்கடி தான் ஆண் மயில் என்பதை நினைவூட்டுவதற்காகவே இறகுகளை விரித்து விரித்து அதை மூடிக்கொண்டிருந்தது. திருமுருகனுக்கு மயிலில் அளவில்லாத ஆனந்தத்தை அளித்தது. ராமதுரைக்கும் சொர்ணாவுக்கும் வயலில் இருக்கும் குருவிகள் ஓட்டும் வேலையை விட மயில்களை கவனிக்கும் வேலை அதிகமாகிக் கொண்டு வருவதைப் போல தோன்றியது. சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த சிறு மயிலானது தாய் மயிலை தேடி பறந்து போய்விட்டது. திருமுருகனை அழைத்து கொண்டு வயலிலிருந்த தனது கொட்டகைக்கு சொர்ணமும் ராமதுரையும் வந்துவிட்டார்கள். வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பாகற்காய் போன்றவற்றை மூட்டையாக கட்டி கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்துவிட்டு ராசமாணிக்கம் சைக்கிளில் வந்தார். வந்தவர் பேரன் திருமுருகன் சாப்பிடுவதற்காக பட்டாணி, உப்புக்கடலை, பொட்டுக்கடலை மற்றும் பொரி உருண்டைகள், அத்தோடு இரண்டு மூன்று கடலை மிட்டாய் பாக்கெட்டுகளை வாங்கி வந்திருந்தார். அவற்றை பேரனிடம் கொடுத்தார். அவன் தாத்தாவிடம் வந்து, தாத்தா நீ மயில் பார்த்தியா? டேய், நான் தாண்டா உங்கள் அப்பங்கிட்ட சொன்னேன் மயில் நிறைய வந்துட்டுருக்குன்னு. நான் தான் உங்கள் அப்பங்கிட்ட ஓட்ட சொன்னேன், ஓட்டினாங்களா இல்லையா? தாத்தா மயிலை ஓட்டக்கூடாது, அது என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. என்னடா சொல்கிற, மயில் உங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆயிருச்சா? ஆமாம், குட்டி மயில். இங்கே பாரு, எனக்கு மயில் குட்டி ஒன்று இறகு கொடுத்துருக்கு பாரு என்று தான் சேகரித்த மயில் இறகுகளை தாத்தாவிடம் காண்பித்தான். டேய், அது நம்ம வயக்காட்டுக்குள்ளே உள்ளே தேடுனா நிறைய கிடைக்கும்டா. நான் கூட உனக்கு நாளைக்கு தேடி கொண்டு வரேன், நீ ஒன்றும் தர வேணாம், மயிலே எனக்கு தந்துடுச்சு. என்னடா சொல்கிற? அப்போது சொர்ணம் சொன்னாள், ஆமாம் மாமா, இந்த பையன் கேட்ட உடனே மயில் இறகு கொடுத்துருச்சு மாமா, நாங்கள் கூட ஆச்சரியப்பட்டுட்டோம். ஒரு சின்ன மயில் வந்து இவன் கூட விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியா, அதை தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதானே? அப்போது ராமதுரை சொன்னான், மயிலை விளையாடுவதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அதை தொட்டு தூக்கி வளர்ப்பதோ அவற்றை பயன்படுத்துவதோ என்பது சட்டப்படி குற்றம், அதற்கு தண்டனை உண்டு என்று கூறினான். அப்போது ராஜமாணிக்கம், ஓஹோ, மயிலை பிடிப்பது வளர்ப்பது கூட சட்டப்படி குத்தமா? ஆமாப்பா, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிடாதீங்க, தேவையில்லாத பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிடும். நீங்கள் கிளி குருவியெல்லாம் கீழே கிடக்குதுன்னு தூக்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க, அப்புறம் பறந்த உடனே விட்டுறீங்க தெரியுமா? அது மாதிரி ஏதாவது பிறந்த மயில் குஞ்சு இருந்தால் அவசரப்பட்டு தூக்கிட்டு வந்து வச்சுக்காதீங்க, அது சட்டப்படி குற்றம். டேய், அடிபட்டிருக்கிற பறவைகளை காப்பாற்றி அதை பாதுகாப்பாக பறக்க விடுறது எப்படா குற்றமாகும்?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஒரு காலகட்டத்தில் இது குற்றம் இல்லாமல் தான் இருந்துச்சு. நீங்கள் மயில், மான், யானை எதை வேணுமானாலும் காப்பாற்றலாம். ஆனால் இப்போது மயில், மான், யானை இதெல்லாம் நீங்கள் ஆபத்தில் இருந்தாலும் சரி அரசாங்கத்துக்கு தான் சொல்லணும். அப்படி ஒரு சட்டம் வந்துருச்சா என்று ராசமாணிக்கம் அலுத்து கொண்டார். அப்பா, இந்த சட்டம் ரொம்ப நாளாகவே இருக்குது. சரிப்பா சரிப்பா, பார்த்துக்கலாம் விடு. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல குருவி ஓட்டும் வேலைக்கு ராசமாணிக்கம் சென்றார். தகரத்தையும் அந்த குச்சியையும் எடுத்துக்கொண்டு ஓசை எழுப்ப தொடங்கும் போது கவனித்தார், ஒரு குட்டி மயில் ஒன்று வீட்டு வாசலிலேயே இருந்த மாமர கிளையில் வந்து அமர்ந்தது. ராசமாணிக்கம், என்ன மயில் இவ்வளவு தூரம் பறந்து வந்துருச்சு, வீட்டு வாசல் வரைக்குமே வந்து விட்டது என்று பார்க்கிறார். சரி, இருந்துவிட்டு போகட்டும் என்று தனது வேலையை ஆரம்பித்தார். இங்கிருந்தபடியே சத்தத்தை கொடுத்து கொண்டு சோளக்காட்டை சுற்றி வந்தார். குருவிகளும் வண்ண பறவைகளும் சத்தம் கண்டு பறந்து சென்று பக்கத்து வயலில் அமர்ந்தது. வழக்கம்போல அங்கிருப்பவர்களும் தகரட்டின் சத்தத்தை அதிகரிக்க பறவைகள் பறந்து சென்றன. அப்போது மயில் கூட்டம் அந்த ஏரியாவையே சுற்றி சுற்றி வந்து வேப்ப மரத்தில் தஞ்சமடைந்தன. ஓரிரு மயில்கள் வேப்ப மரத்திலேயே தொடர்ந்து அமர்ந்திருப்பதை ராஜமாணிக்கம் கவனித்தார். எங்கோ செல்ல வேண்டிய மயில்கள் சோள முத்து பயிர்களை பார்த்தவுடன் அங்கே குடியமர்த்தி கொண்டதோ என்று கருதினார். அப்பொழுது தூக்கம் கலைந்து திருமுருகன் வெளியே வந்தான். சிறுவனை பார்த்ததும் குட்டி மயில் லேசாக சிறகடித்து சப்தமிட ஆரம்பித்தது. திருமுருகன் மயில் குஞ்சு தன்னை தேடி வந்ததை பார்த்ததும் சொல்லொணாத மகிழ்ச்சி அடைந்தான். மாமர கிளையிலிருந்து சற்று தாழ பறந்து வீட்டின் எதிரே உள்ள அவரை பந்தலில் அமர்ந்தது. திருமுருகன் மிகுந்த சந்தோஷமாக குதிக்க ஆரம்பித்தான். சொர்ணம், ராமதுரை இருவரும் வயலின் ஒரு ஓரமாக குருவி ஓட்டிவிட்டு வந்தவர்கள் மயில் குஞ்சு தனது மகனை தேடி வந்ததை பார்த்ததும் ஆச்சரியமடைந்து விட்டார்கள். திருமுருகன் இன்னும் ஐந்து வயது பூர்த்தியாகவில்லை. அவன் இன்னும் பள்ளியில் சேர்க்கவில்லை. ஆனால் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாலகர்கள் படிக்கும் பள்ளியில் இரண்டு மணி நேரம் இருந்துவிட்டு வந்து விடுவான். சொர்ணம் அவனை குளிக்க வைத்து தயார்படுத்த அதற்குள் ராசமாணிக்கம் குருவி ஓட்டிவிட்டு வந்துவிட்டார். திருமுருகன் குளித்து முடித்து அம்மா கொடுத்த காலை உணவை சாப்பிட்டு கொண்டு அதில் சிறிது எடுத்து மயிலுக்கு கீழே வைத்தான். அதுவும் கீழே இறங்கி அவன் தனக்காக வைத்த உணவை சிறிது சாப்பிட்டு அதன் பிறகு பறந்ததும் அவன் குதிக்க ஆரம்பித்தான். ராசமாணிக்கம் அவனை அழைத்து கொண்டு பாலர் பள்ளிக்கு சென்றார்.
சற்று நேரத்தில் சைக்கிளை பின்தொடர்ந்து சிறு மயிலும் பறந்து வருவதை ராசமாணிக்கமும் திருமுருகனும் பார்த்தார்கள். திருமுருகனுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஆனால் ராசமாணிக்கம் சைக்கிளை நிறுத்தி அதை விரட்ட முயற்சி செய்தார். அது மீண்டும் பறந்து வந்தது. பாலர் பள்ளியில் சிறுவனை விட்டதும் மறுபடியும் அது எதிரே இருந்த அரச மரத்தில் அமர்ந்து கொண்டது. சிறிது நேரம் கழித்து பள்ளி சிறுவர்கள் அனைவரும் குட்டி மயிலை பார்த்து ஆர்ப்பரித்தனர். பள்ளி முடிந்து சிறிது நேரத்திற்கெல்லாம் ராசமாணிக்கம் வந்து தனது பேரனை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது மறுபடியும் அது அரச மரத்திலிருந்து அவனை பின்தொடர்ந்து வயலுக்கே வந்துவிட்டது. சிறிது நேரத்திற்கெல்லாம் மயில் கூட்டமாக இருக்கும் அதே வேப்ப மரத்திற்கு ராசமாணிக்கம் திருமுருகனிடம் வந்த பொழுது குட்டி மயில் தனது தாய் மயிலுடன் சேர்ந்து கொண்டது. எவ்வளவு தூரம் விரட்டியும் வேப்ப மரத்தின் கிளைகளை விட்டு மயில்கள் வேறு இடம் போக மறுத்தன. ராசமாணிக்கம் ஓர் இரு நாள் முயற்சி செய்துவிட்டு கடைசியில் மயில்களை விரட்டுவதையே விட்டுவிட்டார். மயில்கள் நிரந்தரமாக அந்த வேப்ப மரத்தை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தன. ஆனால் சோளக்கருதுகளை குருவிகளும் மயில்களும் சாப்பிடாமல் ராசமாணிக்கம் தொடர்ந்து பார்த்து கொண்டார். ஆனால் வீட்டில் இருந்த பழைய அரிசி, கம்பு, நெல் முதலிய தானியங்களை திருமுருகனிடம் கொடுத்து மயில்களிடம் தூவச் சொன்னார். மயில்கள் தானியங்களை சாப்பிட ஆரம்பித்தன. ஓரிரு நாட்கழித்து சோளக்காட்டுக்குள்ளே போவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது மயில்களுக்கு. அதற்கு தேவையான தீனிகள் இடம் தேடி வந்ததால் அவைகள் சாப்பிட்டு விட்டு எங்கோ பறந்து சென்றன. பிறகு அடைவதற்கு இந்த வேப்ப மரத்தையே தேடி வந்தன. ஓரிரு நாள் கழித்து திருமுருகன் குட்டி மயிலுடன் விளையாடி கொண்டிருந்தான். வேப்ப மரத்தில் அருகில் ஏதோ சிறு கல் போன்று தென்பட்டது. அவன் அந்த கல்லை தோண்டி எடுக்க ஆரம்பித்தான். அவனால் எடுக்க முடியாமல் போகவே அருகே வந்த ராமதுரையிடம் சொல்லி அந்த கல்லை எடுத்து தரச் சொன்னான். அந்த கல்லை எடுக்க முயற்சி செய்தபோது ஓரிரு மயில்கள் அங்கே வந்து அமர்ந்தன. ராமதுரை ஒரு மண்வெட்டியை கடப்பாறையை கொண்டு அந்த கல்லை தோண்ட தோண்ட அது மெல்ல ஆழமாக சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது இன்னும் ஓரிரு மயில்கள் அங்கே வந்து பறந்து அருகில் அமர்ந்தன. முழுமையாக கல்லின் பகுதியை தோண்டி முடித்து திருப்பியதும் அது ஒரு பழமையான ஒரு சிலை என்பது ராமதுரைக்கு தெரிய வந்தது. அதற்குள் ஸ்வர்ணமும் ராஜமாணிக்கமும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். அது மட்டுமன்றி அக்கம்பக்கத்து வயல்காரர்களும் வேப்ப மரத்தடி வந்தார்கள். செய்தி கேள்விப்பட்டார்கள். முழுமையான சிலை கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே தண்ணீர் கொண்டு கழுவி பார்த்தவுடன் அது முருகன் சிலை போன்று பார்த்தவர்கள் அனைவருக்கும் தோற்றமளித்தது. ஏதோ ஒரு காலத்தில் இங்கே கோவில் இருந்திருக்கலாம். அதன் காரணமாகத்தான் இங்கே மயில்கள் வட்டமளித்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக இது முருகன் சிலையாகத்தான் இருக்க முடியும். தமிழ் கடவுள் முருகனாகத்தான் இருக்க முடியும் என்று எல்லோரும் முடிவெடுத்தனர். இங்கே வேப்ப மரத்தடி சுத்தம் செய்யப்பட்டு அதில் அந்த முருகன் பிரதிஷ்டை செய்யப்பட்டார்.
திருமுருகன் கண்டெடுத்த முருகன் சிலை இப்பொழுது அந்த குடும்பம் மட்டுமன்றி அக்கம்பக்கத்தினரும் வந்து வணங்க ஆரம்பித்தார்கள். ஸ்வர்ணம் தனது கணவன் ராமதுரையிடம், நம்ம பையனுக்கு பிறந்த முடி பழனி முருகன் கோவிலில் தானே எடுக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். இப்போது நமக்கு பக்கத்திலேயே முருகன் வந்துட்டான். அதுவும் நம்ம பையனை தேடியே வந்துட்டான். இந்த மயில் தான் அந்த முருகனை நம்ம பையனுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தது. அதனால் முருகனுக்கு முடி கொடுக்க பழனிக்கு போக வேண்டாம், நம்ம வேப்ப மரத்தடி முருகனுக்கு பிறந்த முடி எடுத்து விடலாம் என முடிவெடுத்தார்கள். இப்பொழுது அந்த இடம் மயில் தோப்பு முருகன் என்று வயல்வெளியில் வாழும் அந்த பகுதி மக்களால் அழைக்கப்பட்டது. சோளம் விளைந்து அறுவடை முடிந்து அக்கம்பக்கத்து நிலக்காரர்கள் எல்லோரும் நல்ல விலைக்கு விற்றனர். எல்லோரும் சேர்ந்து மயில் தோப்பு முருகனுக்கு சிறியதாக ஒரு கோயில் கட்டலாம் என முடிவெடுத்தனர். அன்றிலிருந்து அந்த பகுதி மக்கள் விவசாயத்தில் சோளம், கம்பு, நெல் போன்ற தானியங்களை தின்ன குருவிகள், கிளிகள், மயில்களை பெரும்பாலும் ஓட்டுவதை தவிர்க்கின்றனர். எது எப்படியோ சிறுவன் திருமுருகனும் அவனது மயிலும் இப்போது நல்ல நண்பர்களாகிவிட்டனர்.